Annalakshmi Kitchen சுரைக்காய் பால் கறி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுரைக்காய் பால் கறிக்கு நம்ம ஃபஸ்ட்டு அரைக்கிறத அரைச்சிடலாம். நான் வந்து ஒரு துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை, காரத்துக்கு பச்சை மிளகா, இது உங்கள் ஆப்ஷன், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு இல்லைன்னா கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டுக்கோங்க. இன்னொன்று உங்களுக்கு மசாலா பிடிச்சதுன்னா பட்டையும் ஒரு கிராம்பையும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மசாலா ஃப்ளேவர் இல்லாமல் செய்கிறதுனால நான் இதை போட்டுக்கிறேன். இதை நல்லா நம்ம ஃபஸ்ட்டு கோர்ஸாக அரைச்சிட்டு அப்புறம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் அதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது போக கொஞ்சம் தேங்காய் பாலும் நீங்கள் கொஞ்சம் எடுத்து எடுத்து வச்சுக்கிறது நல்லது. நம்ம அதை தான் வேக வைக்க போகிறோம். இந்த வெயில் நேரத்துக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் கடுகும் உளுத்தம் பருப்பும் போடுறேன். இது வெடிச்சு வர நேரத்தில் கொஞ்சம் சீரகம் போடுறேன். நீங்கள் சீரகம் போ தேங்காய் கூட சேர்த்து கூட போட்டுக்கலாம். நான் எண்ணெயில் பொரியும் போது வாசம் நல்லா இருக்குங்கிறதுக்காக இதை போடுறேன். இப்போ ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். வழக்கம் போல் வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம அளவான உப்பு போட்டுக்கலாம். சுரைக்காய் வந்து நான் கொஞ்சமாக தான் இருக்குது, ஸோ அளவாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கி வர நேரத்தில் ஒரு காஞ்ச மிளகா போடுறேன். இந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி சின்ன சைஸ் தக்காளி. தக்காளி நல்லா சாஃப்டாகட்டும். தக்காளி நல்லா சாஃப்டாகிடுச்சு. நான் சுரைக்காய் இது மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ அதில் போட்டுறேன். இது மாதிரி வெயில் நேரத்துக்கு தண்ணி காயாக செஞ்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது நல்லா பெரட்டி விட்டுருவோம். பெரட்டி விட்டு இந்த தேங்காய் பால்லையே இது கொஞ்சம் வேகட்டும். நம்ம அதை மூடி வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துடலாம். டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பார்க்கலாம், பாருங்கள், நல்லா தேங்காய் பால்லையே நல்லா வெந்துருச்சு. நீங்கள் செக் பண்ணிக்கலாம், வெந்துருச்சான்னு கூட செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே பச்சையாக உள்ளது. கொஞ்சம் தண்ணி கலந்து விட்டு இது நல்லா கொதிச்சு வரட்டும்.
நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை ஸ்மெல்லாம் போயிடுச்சுன்னு செக் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் மல்லித்தழையை போட்டு நம்ம சுரைக்காய் பால் கறியை முடிச்சுக்கலாம். இந்த வெயில் நேரத்துக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கும் நல்லது, வயிற்றுக்கும் நல்லது. இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.